கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதத்திலே இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோம். வீடு கட்டுகிறவர்களுக்கு ஆகாதென்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. வீடு கட்டுகிறவர்களுக்கு அந்த மூளைக்கல், அந்த மூளைக்கு தலைக்கல்லை வைப்பாங்க. அது அந்த கல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர்தான் தலைக்கல். அவர் இந்த பூமிக்கு இறங்கி வந்தபோது சொந்த ஜனங்கள் அவரை உதாசீனப்படுத்தி விட்டார்கள். அவருடைய சொந்த குலம், யூத குலத்தை சேர்ந்த அத்தனை பேரும் அவரை வெறுத்தார்கள், அவரை ஒதுக்கினார்கள். அது மாத்திரமல்ல, அவருடைய சொந்த ஊரிலே இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவனுடைய யோசேப்பினுடைய குமாரன் அல்லவா, இவனுக்கு எப்படி இந்த ஞானம் வந்தது என்று அந்த சொந்த தெருவில் அவர்களை உதாசீனப்படுத்தினார். வீட்டில் அந்த சகோதரர்கள் எல்லாரும் இயேசுவை உதாசீனப்படுத்தினார்கள். உன் வேலையை யூதேயாவில் போய் காட்டு, போ, வெளியில் போ அப்படின்னாங்க. சபைக்கு வந்தால் சபையில் பிரசங்கம் பண்ணும்போது பிரசங்கம் பண்ணி முடித்தவுடன் கழுத்தில் கையை வைத்து வெளியிலே செங்குத்தான மலையிலே கொண்டு போய் தள்ள போனாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா இடங்களிலும் சபையிலும் சமுதாயத்திலும் இயேசுவை புறக்கணித்தார்கள். அப்படியாக தாவீதை ஒரு முறை அப்பா சாப்பாடு போய் பிள்ளை அண்ணன்மார்களுக்கு கொடுத்துட்டு வா என்று சொன்ன பொழுது அங்கே அண்ணன்மார்களெல்லாம் இவனை உதாசீனப்படுத்தினார்கள். நீ என்ன சின்ன பையன், இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு அவனை மிரட்டினாங்க. நாங்கள் யுத்தத்தில் இருக்கமே, நீ உனக்கு என்ன தெரியும் உனக்கு அப்படின்னு அவனை உதாசீனப்படுத்தினார்கள், அற்பமாக எண்ணினார்கள். ஆனால் அவன்தான் அவன் தலைக்கல்லாக மாறினான். அவன்தான் அந்த யுத்தத்தில் இந்த கோலியாத்தை வீழ்த்தி இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டென்று பூமியிலுக்கு எல்லா ஜனங்களும் அறியும்படி அவன் செய்தான். குடும்பத்தில் யோசேப்பை ஆகாது என்று புறக்கணித்தார்கள். அவனை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று எகிப்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டான். அங்கே சிறைச்சாலையிலே கொடுமை அனுபவித்தான். அவன் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவித்தான். அனுபவித்த பிறகு ஆகாதென்று தள்ளின கல் அது மூளைக்கு தலைக்கல்லாக மாறினது. அவன் கடைசியாக அங்கே அரியணையிலே வீற்றிருக்கும் போது எகிப்திலே பெரிய அதிபதியாக அவனை கர்த்தர் கொண்டு போய் வைத்தார்.
யாரெல்லாம் அவனை தள்ளினார்களோ அவர்களெல்லாம் யோசே யோசேப்புடைய காலில் விழுந்து அங்கே அவனை வணங்கி அவனிடத்திலே ஆகாரத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுதான் இன்றைக்கு ஆகாது என்று தள்ளின அந்த இஸ்ரவேல் தேசம், அந்த ஜனங்கள் எல்லாருக்கும் அவர்தான் ரட்சிப்பை கொடுக்கிற தெய்வமாக வந்தார். இந்த மக்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட இரத்தத்தை சிந்தி ரட்சிப்பை தேவன் அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். நானே வழி, நானே சத்தியம் என்று, நானே ஜீவன் என்று சொன்னவர் இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் கர்த்தர் இரட்சகராக மாறினார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கருப்பு இனத்தைச் சேர்ந்த ஒரு மகன், ஒரு குடும்பத்தில் ஒரு சிறு பையன், மைக்கேல் ஜோர்டன் என்கிறவன், அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்தான். அவன் வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் குள்ளமாக இருப்பான். அங்கே எல்லாரும் கூடை பந்துக்கு அவனை செலக்ட் பண்ணாங்க. ஆனால் இவன் போய் அங்கே நிற்கும்போது, நீ குள்ளனாக இருக்க, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ போ அப்படின்னு தள்ளிட்டாங்க. அதன் பிறகு அவங்க அம்மா அழைச்சிட்டு போய் அவன் கண்ணீரோடு இருந்தான். அவனை ப்ராக்டிஸ் பண்ண வச்சு, அவனை நல்லா ஹை ஜம்ப் பண்ண வச்சு, பிறகு வந்து போய் எந்த ஸ்கூலில் வேண்டான்னு ஒதுக்குனாங்களோ அதே ஸ்கூலில் போய் அவனை படிக்க வச்சாங்க. அந்த கூடைப்பந்துக்கு அவனை செலக்ட் பண்ணாங்க. உலகத்தில் நம்பர் ஒன்னாக வந்துட்டான் மைக்கேல் ஜோர்டன். கூடைப்பந்தில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணான். ஆம், இன்றைக்கு உங்களையும் அது மாதிரி யாராவது உன்னை புறக்கணிச்சிருக்காங்களா? யாராவது ஒதுக்கியிருக்காங்களா? அற்பமாக நினச்சிருக்காங்களா? குழந்தை இல்லையே, இன்னும் திருமணம் ஆகலையே, உனக்கு வேலை இல்லையேன்னு அற்பமாக நினச்சிருக்காங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. ஆகாது என்ற அந்த அந்த குடும்பத்தில் அவங்கள தள்ளியிருப்பாங்க, ஒதுக்கியிருப்பாங்க. அவர்கள் மூலமாக அந்த குடும்பத்தை கட்டி எழுப்பும்படியாக, ஊழியத்தை கட்டி எழுப்பும்படியாக ஆண்டவரே நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். அலுவலகத்தில் புறக்கணித்த அந்த அலுவலகத்தில் அந்த அலுவலகத்தில் இவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.